Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் PREVIOUS YEAR QUESTIONS பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பொது தமிழ் கேள்விகள் தான் பார்த்துட்ருக்கோம். பகுதி இ வந்து நம்ம வீடியோ போட்டாச்சு, பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பகுதி ஆல இலக்கியம் வந்து பார்த்துட்ருக்கோம். எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதில் நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம் எல்லாமே நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இதில் நான் இன்னும் என்ன சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் மட்டும் நான் சொல்லியிருக்க மாட்டேன். இன்றைக்கி அறநூல்களில் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் டாப்பிக்லேருந்து தான் பார்க்க போகிறோம். சரி, ஓகே. நாலடியாரில் இது வரைக்கும் எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். இருபத்தெட்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நாலடியார் பற்றி நம்ம ஓல்டு புக்லேயும் படிப்போம், நியூ புக்லேயும் படிப்போம். ஒரே ஒரு லெசன், இங்கே ஒரு லெசன், இங்கே ஒரு லெசன், அதையும் செய்யுளில் படிப்போம். சரிங்களா? ஆனால் இங்கே அந்த ஒரு லெசன் படித்தா ஆனால் இங்கே இருபத்தெட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன அந்த எக்ஸ்ட்ரா கேள்விஸ் அப்படியெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம ஸ்கூல் புக் பார்த்துட்டு இங்கே வரலாம். பாருங்கள், இது வந்து ஓல்டு புக்கு. ஓல்டு புக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம சிக்ஸ்த்துலேயே வந்து பார்ப்போம். சிக்ஸ்த்தில் எங்கே பார்ப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் இயல் டூவில் நம்ம வந்து பார்ப்போம். சரியா? நாலடியார் எங்கே பார்ப்போம்? சிக்ஸ்த்தில் ஓல்டு புக்கில் இயல் டூவில் வந்து பார்ப்போம். என்னென்னு பார்க்கலாமா? நாலடியார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள், உங்களுக்கே தெரியும். பாட்டு என்ன அப்படின்னு பார்க்கலாமா? நாய்க்கால் சிறுவிரல் போல நன்கணிய ராயினும் அப்படின்னா நாயோட கால் விரல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெருங்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நம்ம நம்மளோட சில பேர் வந்து எப்படி இருப்பாங்க, நெருக்கமாக இருப்பாங்க அப்படின்றாங்க. ஈக்கால் துணையும் உதா உதவாதார் நட்பெனாம் அப்படின்னா அவர்கள் வந்து ஈயோட கால் அளவுக்கு கூட நம்ம கூட நெருக்கமாக இருப்பாங்க, கூட நமக்கு வந்து உதவ மாட்டாங்க. அப்படிப்பட்ட அவங்களோட நட்பால் நமக்கு வந்து என்ன பயன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நாய்க்கால் காலோட நாயோட கால் விரல் எப்படி நெருக்கமாக இருக்கோ அதே மாதிரி நம்மக்கிட்ட நெருக்கமாக இருப்பாங்க. ஆனால் நெருக்கமாக இருந்தும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்படி இருந்தால் என்ன பயன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த ரெண்டு லைன்லையும். அடுத்தது பாருங்க, ஈக்கால் து செய்தானும் சென்று குழல் வேண்டும் செய்வினைக்கும் வாய்க்கால் அணையர் தொடர்பு அப்படின்றாங்க. என்ன அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தூரத்துலேருந்து நீரை கொண்டு வரும். வாய்க்கால் இப்போ தண்ணி எடுத்து விட்டோம் அப்படின்னா வாய்க்காலில் தானே தூரமாக இருந்து நமக்கு வந்து நீரை ஒரு பாத்தி போட்டு கட்டி நம்ம இது பண்ணுவோம். அதே மாதிரி வயலுக்கு பாய்ச்சி என்ன பண்ணுவோம், விளைய உதவும். வாய்க்காலை போல உதவும் மனிதர்கள் இருக்கிறாங்க. எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அவர்கள் நமக்கு நட்பு தேடிக்கொள்ள வேண்டும். சரிங்களா? இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாய்க்கால் சிறுவிரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயோட கால்கள் வந்து நெருக்கமாக இருக்கும். நெருக்கமாக அது போல் நம்மக்கிட்ட சில பேர் நெருக்கமாக இருப்பாங்க, இருந்தும் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. வாய்க்காலில் தண்ணி எப்படி பாஞ்சு வயலுக்கு வந்து நல்ல பயனை தருதோ அதே மாதிரி நல்ல ஒரு நட்பு வந்து இருக்கும். அதை நாம தான் வந்து தேடி வந்து பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சமண முனிவர் வந்து நாலடியாரில் வந்து சொல்கிறாரு. ஓகேவா? நாலடியார் பாடலில் சொல்கிறாரு பாருங்க. நாய்க்கால் அப்படின்னா நாயின் கால், ஈக்கால்னா ஈயின் கால், நன்கணியர் நன்கு கூட்டல் அணியர், அணியர் அப்படின்னா நெருங்கி இருப்பவர், என்னாம் அப்படின்னா என்ன பயன், செய்தூரம் அப்படின்னா சேய் அப்படின்னா தூரம், செய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயல், அணையார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன்றார். நூல் குறிப்பு பார்க்கலாமா? நூல் குறிப்பு பாருங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் என்ன அப்படின்னா நாலடியார். அறநூல்கள் பார்த்தோம், அகமும் புறமும் சார்ந்தது என்னன்னு பார்த்தோம், அக நூல் என்ன புறநூல் என்னன்னு பார்த்தோம். சரிங்களா? நாலடியார் எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? நானூறு பாடல்களை கொண்டுள்ளது. சரிங்களா? நாலடியார் என்ன சொல்லுவாங்க? அற கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. நாலடி நானூறுன்னு சொல்லி இதுக்கு சிறப்பு பெயர் வந்து இருக்கு. சமண முனிவர்கள் பலர் பா பாடிய பாடலோட தொகுப்பு தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகே, பதினெண் கீழ்கணக்கு நூலோட விளக்கம் என்னன்னு பார்க்கலாமா? என்ன சொல்கிறாங்க? சங்க நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு எட்டு தொகை. சங்க நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு எட்டு தொகை. பத்து பாட்டில் பத்து நூல்கள் இருக்குது, எட்டு எட்டு தொகையில் எட்டு நூல்கள் இருக்குது. சரி, பத்து பாட்டு எட்டு தொகை உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த நூல்களில் பத்து பாட்டில் பத்து நூல்கள் இருக்குல்ல, எட்டு தொகையில் எட்டு நூல்கள் நூல்கள் இருக்குது. அது கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு நூல்கள். இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் கணக்கு நூல்கள் என்று கூறும் வழக்கமும் உண்டு. அடுத்தது சங்க நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களோட தொகுப்பு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு. பதினெண் மேல் கணக்குனா என்னன்னு சொன்னாங்க, பதினெண் கீழ்கணக்குனா இப்போ என்னன்னு சொன்னாங்க. இந்த தொகுப்பில் பதினெட்டு நூல்கள் இருக்குது. பதினெண் என்றால் பதினெட்டு. இப்போ நடந்த குரூப் ஃபோரில் கூட குரூப் ஃபோரா குரூப் டூவா சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க. பதினெண் என்றால் என்ன? இந்த கேள்வி எங்கே இருக்குது? ஸ்கூல் புக்கில். அப்போ நாலடியார் படிச்சிருந்தாலே இந்த கேள்விக்கு நம்ம விடை அளிச்சிருக்கலாமா? அளிச்சிருக்கலாம். ஓகே, இந்த நூல்களை கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நிறைய என்ன நூல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறநூல்கள் தான் இருக்கும். சரி, பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அகமும் புறமும் சேர்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். அகமும் புறமும் சேர்ந்தது என்ன? திருக்குறள் தான் அகமும் புறமும் சேர்ந்தது. சரி, தெரிஞ்சிச்சுன்னா அகநூல் என்ன புறநூல் என்னன்னு மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அறநூல்கள் வேணாம், அகநூல்கள் என்ன புறநூல்கள் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே. அடுத்தது நம்ம நாலடியார் பற்றி எங்கே படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து நியூ புக்கில் வந்து டேர்ம் டூவில் இயல் டூவில் வந்து படிப்போம். போய் செக் பண்ணிக்கோங்க. என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழியா செல்வம்ன்ற டாப்பிக்கில் சமண முனிவர் நாலடியார் சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பார்க்கலாமா? பாட்டு பாருங்க. வைப்புலி கோட்பா வாய் தீயர் கோ கேடில்லை. சரியா, இன்னொரு டைம் படிக்கிறேன் பாருங்க. வைப்புலி கோட்படா வாய்த்தீயர் கேடில்லை அப்படின்னா பொருளை போல வச்சிருக்கும் பிறரால் கொல்லப்படாது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வியை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? பொருள் போல வைத்திருப்பினும் பிறரால் கொல்லப்படாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி. ரெண்டாவது, மிகச்சிறப்பின் அரசர் செருவின் செருவின் வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தலும் குறைவுடாதது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி தான். என்ன அப்படின்னா ஒரு மிக்க சிறப்பினை உடைய அரசலாலும், ஓகேங்களா, அரசர் கூட நம்மளோட கல்வியை வந்து என்ன பண்ண முடியாது, கவர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எச்சம் என ஒருவன் மக்கு செய்வன விச்சை மற்ற அல்ல பிற.
தன்னோட குழந்தைக்கு நம்ம என்ன சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வியை தான் சேர்த்து வைக்கணும், மற்ற செல்வங்கள் எல்லாமே ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, நம்ம வந்து கல்வியை வந்து என்ன பண்ணணும், பிறருக்கு வந்து கொடுக்கணும். நமக்கு வந்து என்ன பண்ணும், அரசராலும் கவர முடியாது என்ன அப்படின்னா கல்வியை தான் சொல்லி சொல்கிறாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு சொத்து பணத்தை சேர்த்து வைக்கிறத விட அவங்களுக்கு நல்ல கல்வியை கொடுத்தா அதுவே வந்து போதும், மற்ற செல்வங்கள் வந்து எதுவும் ஈடாகாது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் கல்வியை அழியா செல்வம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொருள் பாருங்க. வைப்புலி அப்படின்னா பொருள் சேமித்து வைக்கும் இடம். கோட்பானா ஒருவரால் கொல்லப்படாது. வாய்த்தியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்க்கும்படி கொடுத்தலும். விச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வி. வவ்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர முடியாது. எச்சம் அப்படின்னா செல்வம். சரிங்களா? பாடலோட பொருள் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் படிச்சுக்கோங்க. நம்ம நூல்வெளி மட்டும் பார்க்கலாம். நாலடியார் உங்களுக்கே தெரியும். நாலடியார்னா சமண முனிவர் இயற்றிருப்பாங்க. பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. நானூறு வெண்பாக்களால் வந்து ஆனது. இதோட வேறு பெயர் வந்து நாலடி நானூறுன்னு பார்த்தோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? வேளாண் வேதம். சரிங்களா? அறம் பொருள் இன்பம்ட்டு முப்பகுப்புகளை வந்து கொண்டது. இந்த நூலுக்கு இணையாக வச்சு, இந்த நூல் என்ன சொல்லுவாங்கன்னா திருக்குறளுக்கு இணையாக வச்சு போற்றப்படுவதை எப்படி சொல்கிறாங்க? நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்ற தொடர் மூலம் நம்ம வந்து அறியலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, நாலடியாரை மூணு மூணு பாலாக பகுத்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, தர்மர். நாலடியாரை மூணு பகு பாலாக பகுத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ம் தர்மர். உரையாசிரியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா உரையாசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதுமனார் தர்மர். சரிங்களா? பதுமனார் தர்மர் தான் ரெண்டு பேரும் உரை வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? இதில் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு இயல்கள் இருக்குது. சரிங்களா? ஜியூபோ வந்து மொழிபெயர்த்து பன்னிரெண்டு இயல்கள் இருக்குது. ஜியூபோ வந்து மொழிபெயர்த்திருப்பார். நம்ம பார்த்தோம்ல அறம் பொருள் இன்பம் சொல்லிட்டு முப்பாலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அறத்தில் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு அதிகாரம். அதுவே பொருளில் எத்தனை அப்படின்னா இருபத்தி நாலு. அடுத்தது இன்பத்தில் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு. சரிங்களா? ஓகே. மொத்த அதிகாரம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது அதிகாரம். எத்தனை பாடல்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணு பாடல்கள். ஓகேவா? இப்போ நாலடியார் தொடர்பான திருக்குறள் சாரி நாலடியார் தொடர்பான கேள்விகள் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீதி நூல் அப்படின்னு எதை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளை தான் ஃபஸ்ட்டு நீதி நூல் சொல்லி சொல்லுவாங்க. நாலடியாரை ரெண்டாவது நீதி நூல் சொல்லி சொல்லுவாங்க. மூணாவது நீதி நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி நானூறு. இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு நீதி நூல் அப்படின்னா திருக்குறள், ரெண்டாவதுனா நாலடியார், மூணாவது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா பழமொழி நானூறு. ஓகேவா? இன்னொரு டைம் நான் சொல்லட்டா? நாலடியாரோட ஆசிரியர் யாரு? சமண முனிவர். நாலடியாரோட ஆசிரியர் சமண முனிவர். எத்தனை பாடல்களை கொண்டிருக்கு? நானூறு பாடல்களை கொண்டிருக்கு. இதோட வேறு பேர் என்ன? நாலடி நானூறு வேளாண் வேதம் சொல்லி சொல்லுவாங்க. பாவகை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா வெண்பா வகையை சார்ந்தது. பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஒரே ஒரு தொகை நூல் அப்படின்னு பார்த்து இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு தொகை நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். திருக்குறளுக்கு அடுத்த புகழ்பெற்ற நூல் நாலடியார் தான், நான் முன்னையே சொன்னேன். ஜியூபோ இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். சரிங்களா?
நாலடியாரை மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, ஜியு போப். சரிங்களா? முப்பால் வந்து இருக்குது. முப்பாலும் வந்து சொல்கிற நூல் தான் என்ன அப்படின்னா நாலடியார். அறத்தில் பதிமூணு பார்த்தோம், பொருளில் இருபத்தி நாலு பார்த்தோம், இன்பத்தில் மூணு வந்து பார்த்தோம். சரிங்களா? ஓகே, மொத்தம் நாற்பது அதிகாரமும் பன்னெண்டு இயல் இருக்குது. அதிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது, இயல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வந்து இருக்குது. இந்த இயலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பன்னெண்டு இயல் இருக்குல்ல, இந்த பன்னெண்டு இயலில் ஃபஸ்ட் இயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறவரம். ஃபஸ்ட் இயல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துறவரம் சொல்லி சொல்லுவாங்க. இதை தொகுத்தவர், அதிகாரம் வகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பதுமனார் தான் என்ன பண்ணியிருப்பார், இதை தொகுத்திருப்பார், அதிகாரம் வந்து வகுத்திருப்பார். முப்பாலாக பகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமர். தருமர் தான் என்ன முப்பால், அறம்பொருள் இன்பம் சொல்லிட்டு முப்பாலாக பது பகுத்திருப்பார். உரை நம்ம ஏற்கனவே பார்த்தோம், பதுமனாரும் தருமரும் தான் வந்து உரை வந்து சொன்னாங்க. சரி, நாலடியாரில் என்னப்பா சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையாமை துறவரம் பற்றி சொல்லுது. நிலையாமையும் துறவரம் பற்றி கூறும் நூல் தான் என்ன அப்படின்னா நாலடியார். என்ன அப்படின்னா வாழ்க்கையோட எளிமையான பொருட்களை ஓய்மைகளை கையாண்டு என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு வந்து நீதி வந்து புகட்டும். சரி, ஓகே, நம்ம கேள்விக்குள்ளே போயிடலாம். ரொம்ப சொன்னால் அப்படின்னா நீங்கள் கடுப்பாயிடுவீங்க. சரி, ஓகே, வாங்க பார்க்கலாம். முல்லைப்பாட்டு யாரை பார்த்தோன்னே இந்த சைடு பார்க்கக்கூடாது, அப்படியே அடிக்கணும். முல்லைப்பாட்டு முல்லைப்பாட்டோட வேறு பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சாற்றுப்படை. பட்டினப்பாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஞ்சி நெடும்பாட்டு. நாலடியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம். வெற்றி வேற்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நறுந்தொகை. யார்? அதிவீரராம பாண்டியன். சரிங்களா? அடுத்தது பாருங்க, பதினெண் என்றால் என்ன? பதினெண் என்றால் என்ன? பதினெட்டை தான் என்ன சொல்லுவாங்க, பதினெண் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓல்டு புக் சிக்ஸ்த்தில் பார்த்தோமா? திருக்குறளுக்கு அடுத்தபடியாக போற்றப்படும் நீதி நூல் பார்த்தோமா? திருக்குறளுக்கு அடுத்தபடியாக எந்த நூல் சொல்கிறாங்க? நாலடி நானூறு. ஓகே. கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சிலை என்றும் கூறும் நூல் என்ன அப்படின்னா நாலடியார். கல்வி அழகே அழகுன்னு சொல்கிறாங்க, கல்வி கரையில கற்பவர் நாள் சிலை அப்படின்னு சொன்னது நாலடியார் தான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, அடிநிமிர் வில்லா செய்யுட்தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது தான் என்ன அப்படின்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எப்படி சொல்கிறாங்க? அடிநிமிர் வில்லா செய்யுட்தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி அவ்வகை திறம்பட வருவது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பழகு தமிழ் சொல்லொருமை நாலிரண்டில் என்னும் தொடரில் நாள் என்பது எந்த நூலை குறிக்குது அப்படின்னா நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியாரை குறிக்குது. நாலும் இரண்டும் சொல்லு குருதின்னு பார்த்தோமா? திருக்குறளுக்கு ஒப்பா சொன்னாங்கன்னு பார்த்தோமா? ஓகே. அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நீதியை வலியுறுத்தும் நூல்களோட எண்ணிக்கை. பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் பார்த்துருக்கோம், பதினெட்டு நூல்கள் இருக்குன்னு பார்த்தோம். அதில் நீதியை வலியுறுத்துறது மட்டும் எத்தனை நூல்கள் அப்படின்னு கேட்குறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பதினோரு நூல்கள் வந்து நமக்கு நீதியை வந்து நிலைநிறுத்துகின்றன. ஓகேங்களா? அடுத்தது பெருமுத்திரையோட குறிப்புகள் யாரோட நூல்களில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதுவும் நமக்கு தெரியாது. அப்போ நாலடியாரில் பெருமுத்திரையர்கள் குறிப்பு வந்து இருக்குது. ஓகே. நாலடியார் நூலை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர்கள் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, நாலடியார் அப்படின்ற நூலை பாடியிருப்பாங்க.
ஓகே, நாலடியாரை தொகுத்தவர் யார் பார்த்தோமா? பதுமனார் வந்து பார்த்தோம். தொகுத்தவர், அதிகாரம் வகுத்தவர் யார் பார்த்தோம்? பதுமனார் வந்து நம்ம பார்த்தோம். ஓகே, அடுத்தது பாருங்க, அகடுற யார் மட்டும் நில்லாத செல்வம் இவ்வடி இடம்பெற்றுள்ள நூல். இந்த லைன்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அகடுற யார் மட்டும் நில்லாத செல்வம் இவ்வடி நூ இடம்பெற்றுள்ள நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார். நாலடியார் எழுதுறீங்க அப்படின்னா எத்தனை லைன் இருக்குது அந்த லைன்ஸ் மட்டும் தனியாக எழுதி வச்சுக்கோங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ், பெருமத்துறை குறிப்பு வந்து இருக்குது. நாலடியாரை தொகுத்தவர் வந்து பார்த்தோம்னா உரை எழுதினவங்க யார், நாலடியார் என்ன சொல்லுது, நிலையாமை துறவரம் பற்றி சொல்லுது. இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்கும்போது தான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கிடைக்கும், எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கிடைக்கும். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறத டெய்லி ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் பார்க்க போகிறீங்க? ஒரு பத்து நிமிஷம் பார்க்க போகிறீங்க, நாலடியார் இருக்க போகிறீங்க, எங்கே இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். அந்த சைடில் போய் நோட் பண்ணி வச்சிட்டிங்க, முடிஞ்சிச்சு. நீங்கள் ரிவிஷன் பண்ணும்போது அதையும் சேர்த்து ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா டன். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல்களை கொண்டது? நான் சொன்னல அறம் பொருள் இன்பம். ஓகேங்களா? காமத்துப்பால் அப்போ எத்தனை? மூணு மூணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் நாலடியார். இதுவும் போட்டுருவீங்க. நாலடியாருக்கு வழங்கும் சிறப்பு பெயர் நாலடி நானூறு வேளாண் வேதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகே, பொருந்தாத கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. நாலடியாரை இயற்றியவர் யாருப்பா? சமண முனிவர். ஈஸியாக போட்டுடலாம். நாலடியாரில் அறம் பொருள் இன்பம் காமத்துப்பால், அந்த இன்பத்தை தான் என்ன சொல்கிறாங்க? காமத்துப்பால் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலடியார் நானூறு வெண்பாக்களை கொண்டது. ரைட்டு. நாலும் இரண்டும் சொல்லு குருதி என்பதில் நாலு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியாரை குறிக்கும். சரிங்களா? ஓகே, அப்போ நாலடியாரை இயற்றியவர் யார்? சமண முனிவர். அப்போ நமக்கு பொருந்தாது எது? Option B. அடுத்தது பொருந்தாத நூலை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாருங்க. புறநானூறு எட்டு தொகையில் வருமா பத்து பாட்டில் வருமான்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். சரிங்களா? நான்மணிக்கடிகை, நாலடியார், இனியவை நாற்பது இதெல்லாமே என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள். இது மட்டும் எட்டு தொகையாக பத்து பாட்டாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணணும். சரிங்களா? அடுத்தது நாலடி நானூறு என அழைக்கப்படும் நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடி நானூறு வேளாண் வேதம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? நாலடியார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது சங்ககால நூல்களுக்கு பின் தோன்றிய நூல்களோட தொகுப்பு தான் பார்த்தோமா பழைய புக்கில் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். நாலடியாரோட ஆசிரியர், நாலடியார் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க சமண முனிவர். டி கிடையாது. நாலடியார் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமண முனிவர். பொறுத்துக்க பாருங்க. தொன்னூல் விளக்கம். தொன்னூல் விளக்கம்னா என்ன, யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். நாலடியார்னா போட்டுருங்க சமண முனிவர். திருவேங்கட தந்தாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருமர குருபரர். மதுரை கலம்பகம் பிள்ளை பெருமான் ஐயங்கார். மேட்ச்சில் நாலடியார் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த மேட்ச் வந்து நம்ம பார்த்தோம். அடுத்தது பதினெண்டு கீழ்கணக்கு நூல்களில் அடி இலக்கியங்கள் எவ்வகை ஓசையில் அமைஞ்சிருக்கு பாருங்க. அதோட இலக்கியங்கள் வந்து எந்த ஓசையில் அமைஞ்சிருக்கு இதெல்லாம் நமக்கு தெரியாது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செப்பல் ஓசையில் அமைஞ்சிருக்கு. கேள்வி எப்படிலாம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வீடியோஸ் பார்க்கும்போது தான் நமக்கு வந்து கிளிக் ஆகும். சரி, ஓகே. இங்கே பாருங்கள், பழமொழி கு சாரி லைன்ஸ் கொடுத்துட்டு நமக்கு என்ன கேட்குறாங்க, அதை யார் சொன்னாங்கன்னு கேட்குறாங்க. இல்லு வந்துச்சுன்னா நான் என்ன சொன்னேன், இல்லு வந்துச்சுன்னா நான் என்ன சொன்னேன், பழமொழி. அதாவது ஒவ்வொரு பாடலோட இறுதியில் ஒரு பழமொழி வந்து இரு இடம் பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி பழமொழி நானூறு சொன்னேன். அப்போ இல் வந்துன்னா ஒன்றிலோ மூன்றிலோ இல், இந்த மாதிரி ஆற்றுனா வேண்டுதோ இல் வந்துச்சுன்னா அது பழமொழி நானூறு. ஆற்றுனா வேண்டுவது இல்லுன்னு வந்திருக்கு, அப்போ பழமொழி. நாய்க்கால் சிறுவிரல் போல, அதாவது நம்ம இந்த பாட்டில் என்ன பார்த்தோம், நாய்க்கால் எப்படி வந்து அந்த அதோட விரல் வந்து நெருக்கமாக இருக்கோ அதே மாதிரி நம்ம கூட சில பேர் நெருக்கமாக இருப்பாங்க, ஆனால் அவங்க நமக்கு வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. வாய்க்காலில் போகிற தண்ணி எப்படி நீண்ட தூரத்துக்கு போய் வயலுக்கெல்லாம் பாயுது அப்படின்னும் போது அந்த நட்பை வந்து நம்ம தேடி தக்க வச்சுக்கணும்னு சொல்லி இதில் வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ நாய்க்கால் சிறுவிரல் போகிறோன்னா நாலடியார் வந்து போட்டுருவோம். மனைக்கு விளக்கம் மடல்வாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகளை சொல்லியிருப்பாங்க. அன்பின் வழியது உயர்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளில் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, அடுத்தது பாருங்கள், களவழி நாற்பது. களவழி நாற்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னன்னா புறப்பொருள். முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிலையாமையை பற்றி சொல்கிறது. சரிங்களா? அடுத்தது நாலடியார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேளாண் வேதம். சரிங்களா? நான் இது சொன்ன நிலையாமை துறவரம் பற்றி சொல்கிறது தான் என்ன அப்படின்னா நாலடியார்னு சொல்லி சொன்னேன். ஆப்ஷனை நீங்கள் பார்க்கணும், வேளாண் வேதம் இருக்குது. உங்கள் மேம் தான் நிலையாமை சொன்னாங்களேன்ட்டு இதுவும் போடக்கூடாது. இப்போ நாலடியார் வேளாண் வேளாண் வேதமா? இப்போ நாலடியார் எங்கே இருக்குது? வேளாண் வேதம். அப்போ ஆப்ஷனில் டூ இங்கே இருக்குது. இதை பார்த்து தான் அடிக்கணும். அதுக்கப்புறம் ஏலாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு, மிளகு, திப்பலி, ஆறு மருந்தோட பொருட்களோட தொகுப்பு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏலாதி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாருங்கள், போர்க்களம் பாடுதல் என்ற துறையை சார்ந்த புறநூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களவழி நாற்பது. போர்க்களம் போர்க்களம் பாடுதல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. களவழி நாற்பதுல போர்க்களம் பாடுதல் எந்த துறையை சேர்ந்த புறநூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களவழி நாற்பது. வேளாண் வேதம் அப்படின்னா நாலடியார் தான். நாலடி நானூறு நாளும் நம்ம என்ன சொல்லுவோம், வேளாண் வேதம். நாலடி நானூறுனா நம்ம நாலடியாரை தான் வந்து சொல்லுவோம். சரிங்களா? அடுத்தது வேளாண் வேதம் என போற்றப்படும் நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, செல்வம் சகட கால் போல் வரும் அப்படின்னு சொல்கிற நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலடியார் தான். செல்வம் சகட கால் போல் வரும் சொல்கிற நூலும் நமக்கு நாலடியார் தான். சரிங்களா? அடுத்தது வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூலும் நமக்கு நாலடியார் தான். வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூலும் நமக்கு நாலடியார் தான். உங்ககிட்ட என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டேன்? எட்டு தொகை நூல்கள் என்ன, பத்து பாட்டு நூல்கள் என்ன? சரிங்களா? புறநானூறு எட்டு தொகையில் வருமா பத்து பாட்டில் வருமான்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண சொன்னேன். ஓகேவா? சரி, ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். டவுட்ஸ் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.